ஆக்சுவலாக மலையாள இண்டஸ்ட்ரியில் நிறைய படங்கள் இப்போ புதுசு புதுசாக அனௌன்ஸ் பண்ணிட்டு உருவாக்கிட்டே இருக்காங்க, கொஞ்சம் கூட கேப்பே கொடுக்காம. ஈவன் அங்கே இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் கூட வரிசையாக வருஷத்துக்கு ஒரு நாலு படம் கொடுக்கணும் அப்படின்ற மோட்டிவ்லேயே செயல்படுவாங்க போல். அப்படி தான் இப்போ மோகன்லாலுடைய ஒரு திரைப்படமான திருஷ்யம் த்ரீ இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங்கும் நமக்கு தெரிஞ்ச மாதிரி இடுக்கிக்கு பக்கத்தில் போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி மோகன்லாலுடைய மகளான விஸ்வமாயாவும் இப்போ அடுத்ததாக ஒரு படம் பண்ணுறாங்க அப்படின்னு அப்டேட் வந்துருந்துச்சு. அந்த படத்துடைய ஷூட்டிங்கும் இடுக்கிக்கு பக்கத்தில் தான் இருக்குது. Jude Antony Joseph already two thousand eighteen அப்படின்ற படம் எடுத்திருந்தாங்க. அவரே இப்போ அடுத்தபடியாக தொடக்கம் அப்படின்ற படம் எடுக்க போகிறதாவும் அந்த படத்தில் கதாநாயகியா விஸ்வமாயா நடிக்க போகிறதா சொல்லியிருந்தாங்க இல்லையா? இந்த படத்துடைய ஷூட்டிங் தான் போய்கிட்டு இருக்கு. ரெண்டு பேருக்கும் ஷூட்டிங் ஸ்பாட் பக்கத்து பக்கத்தில் அப்படின்றதுனால தொடக்கம் படத்துடைய ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு மோகன்லால் சர்ப்ரைஸாக விசிட் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் செம்ம வைரலாக போய்கிட்டு இருக்கு. இந்த படத்துக்காக ப்ரமோஷன் பண்ணுறதுக்கு பெருசாக ஸ்டார்ட் பண்ணல, இருந்தாலும் இந்த படத்தை பற்றி யாருக்குமே தெரியாம தான் இருந்துச்சு. மோகன்லால் அங்கே ஒரு விசிட்டை போட்ட உடனே இந்த படத்தை பற்றி எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு இந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் ரிலீஸ் ஆன Anjaan படம் மறுபடியும் ரீ ரிலீஸ் அப்படின்னு நவம்பர் டுவெண்ட்டி எயிட்னு சொன்னோன்னே எல்லாருக்கும் ஒரு பெரிய சந்தோஷம் வந்துருச்சு. இந்த படத்துடைய வசூலை வச்சு தான் இந்த படத்துக்கு அப்புறமா என்ன பண்ணலாம் அப்படின்றதே லிங்குசாமி முடிவு பண்ணுவாராம். ஏன்னா இந்த படத்தை நிறைய வகையில் எடிட் பண்ணியிருக்காங்க, கூடவே நிறைய ஷார்ட்ஸை வந்து இன்செர்ட் பண்ணியிருக்காங்க. டோட்டலி இது Anjaan ரீ எடிட்டட் வெர்ஷன், பார்க்குறவங்களுக்கு ஒரு புது படம் பார்க்குற மாதிரியான ஃபீல் கொடுக்குற மாதிரி தான் இந்த படத்தை எடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இந்த படத்தின் மேலே ஒரு மிகப்பெரிய அபிப்பிராயம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். வசூல் ரீதியாக எப்படி இருக்க போகுது அப்படின்றது இந்த வாரம் கடந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். இந்த படத்தை நிறைய ஆங்கிள்ஸில் எடிட் பண்ணியிருக்காங்க, நிறைய ஷார்ட்ஸை இன்செர்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த படத்தின் மேலே ஒரு மிகப்பெரிய அபிப்பிராயம் கிரியேட் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. கூடவே எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு படத்தை கொடுக்கணும்னு தான் எல்லா டேரக்டரும் நம்ம ஆசைப்படுறோம். ஆனால் ஒரு சில வகையில் அவங்களுக்கு பிடிக்காமல் போயிருது. ஏன்னா இந்த படத்துடைய டியூரேஷனுமே அதிகம். அதனால் நிறைய கட் ஷார்ட் பண்ணி டியூரேஷனை குறைச்சி படத்துடைய ஆங்கிளே டோட்டலாக டிஃப்ரெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கூடவே இந்த படத்தில் நம்ம பண்ணியிருக்கிற விஷயங்கள்லாம் பிடிச்சதுன்னா இந்த படத்துடைய ரெண்டாம் பாகத்தை எடுக்கிறதுக்கு நான் ரெடி அப்படின்ற மாதிரி இப்போ லிங்குசாமி சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி லிங்குசாமியை பொறுத்த வரைக்கும் பையா படம் இன்னும் நிறைய படங்கள் அடுக்கிக்கிட்டே போகலாம் அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான ஹிட்ஸை கொடுத்துருக்காங்க. ஆனால் Anjaan அப்படின்ற படம் சூர்யா, சமந்தா, லிங்குசாமி எல்லாருக்குமே ஒரு பெரிய அடியை கொடுத்த திரைப்படம். யாருமே எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய அடி. பாட்டு மட்டும்தான் டக்கரப்பா அப்படின்ற மாதிரி எல்லாருமே பேசினாங்க. படம் ரொம்ப லென்த்து, தேவையில்லாத நிறைய ஷார்ட்ஸ் இருக்கு இப்போ எல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அது எல்லாத்தையும் திருத்தி தான் இப்போ இந்த படத்துடைய ரீ எடிட்டர் வெர்ஷன் வந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வாரத்துடைய வசூல் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் இந்த படத்துடைய வெற்றியை நம்மளால சொல்ல முடியும். ஜெயிலர் டூ படத்துடைய ஷூட்டிங் ரொம்ப வேகமாக நடந்துட்டு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு எங்கெங்கெல்லாம் ஸ்பாட்டை வச்சு ஷூட் பண்ண முடியுமோ அங்கெல்லாம் ஷூட் பண்ணி கவர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்டர்ஸோடைய டேட்டும் இதில் ரொம்ப இம்பார்ட்டண்டான ரோல் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் இந்த படத்துடைய ஷூட்டிங் இவ்வளோ டிலே ஆகுறதே. ஏன்னா இதில் வச்சிருக்கேன் பாருங்க அப்படின்னு மிர்னா, மோகன்லால் அப்படின்னு நம்ம முன்னாடி ரம்யா கிருஷ்ணன் யார் யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் பார்த்தோமோ எல்லாரையுமே நடிக்க வைக்கிறாங்க. மோகன்லால்லாம் இப்போ பயங்கர பிஸியாக மலையாள இண்டஸ்ட்ரியில் படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது இவருடைய கால் ஷீட் கிடைக்கும் போது அந்த சீன்ஸ் எல்லாம் கூட யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அந்த நடிகர்கள் அப்படின்னு இந்த பேன் இண்டியா படம் பண்ணுறதுக்கு இவ்வளோ நாள் ஆகிறதுக்கு ரீசனே தான்ப்பா.
டேட்ஸே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. இப்போது விஜய் சேதுபதி இந்த படத்தில் ஆன்போர்டாக இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நல்ல கெஸ்ட் அப்பியரன்ஸான ரோல் தான். ஆல்ரெடி பேட்ட படத்தில் யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத மாதிரியான ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தாங்க. இப்போ மறுபடியும் இவங்க ரெண்டு பேரும் இணைய போகிறாங்க அப்படின்ற அப்டேட்டே குதூகலமான செய்தியாக தான் அமைஞ்சிருக்கு. லோகேஷ் கனகராஜோட இயக்கத்தில் ரீசெண்டாக ரிலீஸ் ஆன படம் கூலி. இந்த படத்துக்கு அப்புறமா கைதி டூவில் தான் கை வைக்க போறேன்னு சொன்னார். ஆனால் இப்போ கைதி டூவும் கிடையாது அப்படின்னு அவரே ஹீரோவாக நடிக்கிறேன்னு டிசி அப்படின்ற படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இதனால கைதி படத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்த எல்லாருக்குமே ஒரு பெரிய ஏமாற்றம். சரிங்க, இப்போ இந்த படத்தை என்னதான் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டால் டிசி படம் முடிச்சதுக்கு அப்புறமா கண்டிப்பாக கைதி டூ தான் அப்படின்ற மாதிரி அவர் மைண்டில் இருந்தாலும் வாவாதியாரே படம் இருக்குது, இது முடிச்சதுக்கு அப்புறமா சர்தார் டூ படத்தோடைய ரிலீஸ் இருக்குது, அப்புறமா மார்ஷல் படத்தில் களமிறங்குறேன், இந்த படம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் கைதி, அப்பயும் ஒரு வேளை கைதி பண்ண முடியலாம், கண்டிப்பாக இந்த படம் அடுத்த வருஷத்துடைய மிட் வரைக்கும் தள்ளிட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி தான் இப்போ கார்த்தியோடைய மைண்ட் செட் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால கைதி டூ எப்படியும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸோட எண்டில் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆர்ஜே பாலாஜியோட இயக்கத்தில் சூர்யா த்ரிஷாவுடைய நடிப்பில் கருப்புன்ற படம். இந்த படத்துடைய ரிலீஸ் ஏன்பா இன்னும் அனௌன்ஸ் பண்ணாமே இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொன்னாலும் இந்த படத்து மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சூர்யாவுக்குமே இந்த படம் ஒரு நல்ல கெரியர் சேஞ்சிங் திரைப்படமாக இருக்கும் அப்படின்னு தான் நம்புறாரு. ஆர்ஜே பாலாஜியும் கமர்ஷியலாக இறங்கி பண்ணியிருக்கிற ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த படத்துடைய ரிலீஸ் டேட் ஏன் சொல்லாமே இருக்காங்க அப்படின்னு கேட்கும் போது தான் மேட்ரு வெளியே வருது. ஓடிடி உரிமமே போகலப்பா, நிறைய படங்கள் இப்போ நிற்கிறதுக்கான காரணமே டிஜிட்டல் ரைட்ஸை வாங்க மாட்டாங்க அப்படின்னு தான். ஈவன் தோ டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ் நிறைய இருக்குது, இருந்தாலும் படத்தில் கை வைக்கவே பயப்படுறாங்க. இங்கே இந்த படம் வந்து ஸ்ட்ரீமிங்கில் பெருசாக போகாதோ, ஆடில் பெருசாக ரன் ஆகாதோ அப்படின்லாம் நிறைய கேள்விகள் வந்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் விடுங்க, இந்த படத்தை வாங்குறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டால் வாங்கியாச்சுப்பா அப்படின்னு இப்போ ஓடிடி உரிமமாக வாங்கிட்டாங்க. சேட்டலைட் அண்ட் டிஜிட்டலை சேர்த்தே வாங்கிட்டாங்க ஒரு நிறுவனம். அதனால் சீக்கிரமாக இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லும்போது தான் ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி இந்த படத்துடைய ரிலீஸ் டேட்டை நாங்கள் இப்போதைக்கு ஃபிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்ஸ், ட்ரைலர், டீசர் அப்படின்னு எல்லாத்தையுமே நம்ம வரிசையாக பார்க்க தான் போகிறோம். இன்றைக்கி நம்மளுடைய சினி பூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்கள் பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.